அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான விஷயம்தான். நவராத்திரி காலத்துல நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்தாலுமே, அதாவது தீப வழிபாடுகள், ஸ்லோகங்கள், வேற ஏதாவது தானங்கள், தர்மங்கள், அப்படி எந்த விஷயங்கள் செய்தாலுமே அதற்கு அதிக பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த நவராத்திரி நாட்களில, அதாவது சாதாரணமா நாட்களில் ஒரு மந்திரத்தை சொன்னாலே நமக்கு உடனே பலன் கிடைக்கும். ஆனா இந்த நவராத்திரியில அம்பாளுடைய சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள், ஸ்லோகங்களுக்கு அவ்வளவு ஒரு அதீத சக்தி இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த நவராத்திரி நாட்களில சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தான், அதாவது நமக்கு சரஸ்வதி பூஜை, விஜயதசமி பூஜை வருதுங்க. அது முடிவதற்குள்ள இந்த மந்திரத்தை உங்களால முடிந்த எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை கண்டிப்பா உங்க வீட்டுல சொல்ல ஆரம்பிச்சு பாருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில என்னைக்குமே நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கிறது, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கிறது. குறிப்பா அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் என்னைக்குமே கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். இறை வழிபாட்டுல மிக மிக முக்கியமானதே மந்திர ஜபங்கள் தான். இது இறைவனோடு நம்முடைய மனசை வந்து ஒன்று சேர்வதற்காகவே தான் ஏற்படுத்தப்பட்டது. சாதாரணமா நம்ம சாமியை வந்து கும்பிடுவதை விட ஒரு மந்திர பாராயணம் சொல்லி நம்ம ஒரு பாடல்கள் பாடி அப்படி நம்ம வழிபடுறப்ப அந்த இடத்துல கூடுதலான ஒரு பலன் மற்றும் அதீத சக்தி, அம்பாளின் அனுகிரகம் வந்து விரைவாகவே கிடைக்கும். அதனாலதான் நாம் உச்சரிக்கக்கூடிய மந்திரத்திற்கு தனி சக்தி கிடைச்சதுனாலதான் இறை சக்தியும் இந்த மந்திர சக்தியும் நமக்கு ஒன்றிணைஞ்சு நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்குங்கிற நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நவராத்திரி நாட்களில் அம்பாளை துதித்து போற்றி பாடப்படுகின்ற நிறைய பாடல்கள் இருக்கு. இதுல மிக முக்கியமான ஒரு பாடல் பிரம்மாண்ட புராணத்தில் இருந்து தோன்றிய நூல் தொகுப்பு தான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும் இந்த இந்த பாடல் தொகுப்பு தான். இந்த லலிதா திரிபுர சுந்தரி மீது பாடப்பட்ட இந்த நூலானது ஹைக்கிர சித்தர்கள் அந்த தலைமை சித்தராக விளங்கக்கூடிய அகத்திய மாமுனிக்கு உபதேசிக்கப்பட்ட ஒரு பாடல். லலிதா திரிபுர சுந்தரிங்கிறது சிவசக்தியுடைய ஒரு ஐதீகம். இதற்கு மேல ஒரு தெய்வமே கிடையாது. அதனாலதான் இந்த இந்த ஒரு பாடல்களை பார்த்தீங்கன்னா அன்னையினுடைய ஆயிரம் திருநாமங்கள் வந்து போற்றி துதித்து அப்படி பாடப்பட்டதா இருக்கும். அதாவது ஒரு தடவை வந்த நாமம் திருப்பி அந்த பாடல்ல அடுத்த தடவை ரிப்பீட் ஆகி இருக்காது. அப்படி அந்த ஆயிரம் நாமங்களை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணா என்ன பலன்கள் கிடைக்குமோ அப்படிப்பட்ட பலன்கள் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நமக்கு சொன்னாலே கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. இப்ப இருக்க காலகட்டத்தில் இப்படி உட்கார்ந்து லலிதா சகஸ்ரநாமம் சொல்வதற்கு நிறைய பேரால கண்டிப்பா ஒரு கடினமான ஒரு விஷயம்தான். ஏன்னா குறைந்தது ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலேயாச்சும் ஆகும். அதனாலதான் தன்னுடைய உள்ளுணர்வால் நமக்கு ஆயிரம் இந்த நாமங்களில் இருந்து ஏழு நாமங்களை காஞ்சி மகா பெரியவரே ஒரு ஏழு லைன் பற்றி சொல்லி இருக்காங்க. அதற்கு பெயர் ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளின்னு பெயர். இந்த ஒரு பாடலை, இந்த ஏழு வரி மந்திரத்தை நம்முடைய பூஜை அறையில நம்ம சொல்ல சொல்ல, அதாவது உரு ஏற ஏற திரு ஏறும்னு ஒரு பழமொழி கூட இருக்கு. இந்த மந்திரத்தை நம்ம வந்து ரிப்பீட்டடா சொல்ல சொல்ல அந்த மந்திரத்திற்கு தானாகவே தெய்வீக சக்திகள் கிடைச்சு நம்ம என்ன நினைச்சு வேண்டி இந்த மந்திரத்தை உச்சரிக்க நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்களுக்கு நியாயமான ஆசைகள் இருந்தா கண்டிப்பா அது உடனுக்குடனே நடக்குங்கிறது நம்பிக்கை. இந்த மந்திரத்தை நாம எப்படி உச்சரிக்கணும்னா, இப்ப நவராத்திரி நாட்களில் கவுண்டிங்ஸ் வேணாம், காலை மாலை இப்படி எப்ப வேணாலும் உச்சரிக்கலாம். நமக்கு ஒரு தடவையாவது இந்த ந நவராத்திரிக்குள்ள படிச்சுட்டாலே போதும், நமக்கு அவ்வளவு ஒரு அதீத பலன்கள் கிடைக்கும். இந்த நவராத்திரி முடிஞ்சதற்கு அப்புறமா இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னு தாராளமாக சொல்லலாம். நாம வந்து காலை மாலை எப்போ உங்களால முடியுமோ, காலை மாலை வீட்டில் வீட்டில் விளக்கு வைக்கிறீங்களோ அப்படி நம்ம வந்து இந்த ஏழு நாமங்களையும் நம்ம ஒரு நாளைக்கு பதினோரு முறை படிக்கணும். இப்படி தொடர்ந்து உங்க வாழ்க்கை முழுக்க உங்களால எவ்வளவு முறை படிக்க முடியுமோ அவ்வளவு முறை படிக்க அந்த மந்திரத்திற்கான பலன்கள் நமக்கு கிடைத்து நம்ம என்ன நினைச்சு வேண்டி கேட்கிறோமோ அந்த விஷயங்கள் நிச்சயம் நடக்குங்கிறதே ஐதீகம். அதனால இந்த மந்திரத்தை உங்களுடைய வாழ்க்கையில சொல்ல ஆரம்பிச்சு பாருங்க. இந்த நவராத்திரி முடிவதற்குள் அட்லீஸ்ட் ஒரு மூன்று முறை, ஒன்பது முறை உங்களால எவ்வளவு முடியுமோ அப்படி உங்களுடைய பூஜையில நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில அம்பாளுடைய அனுகிரகம் என்னைக்குமே பரிபூரணமா கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்ரீ லலிதா சப்தநாமாவளி. ஓம் ஸ்ரீ மாதுரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாய நமக, ஓம் ஸ்ரீ வசுதாய நமக, ஓம் ஸ்ரீ தசமர ந ரமாவாணி சவ்ய தஷ்ணேய சேவிதாய நமக, ஓம் ஸ்ரீ கடாச இங்கிரீதபூத கமலா கோடி சேவிதாய நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தியேக ரூபிண்ய நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாய நமக. இந்த மந்திரத்தை ஏழு மந்திர வரிகளை உங்களால எவ்வளவு முறை பூஜையில சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்லிட்டு, இல்லைன்னா ஒரு முறையாச்சும் சொல்லிட்டு இந்த நாமங்களை இந்த நவராத்திரி நாட்களில் டெய்லி பாராயணம் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் குடும்பத்துல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நாம நினைக்கிற காரியங்கள் எல்லாம் நடக்கிறது, நம்முடைய குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம், கேட்ட வரங்கள் கிடைப்பது, இப்படி எல்லாமே சகல ஐஸ்வர்யங்களும் அம்பாளுடைய அனுகிரகத்தாலே நிச்சயமா நடக்கும். நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. என்னைக்குமே உங்க குடும்பத்திற்கும் நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றின்னு பதிவிடுங்க. நிச்சயம் மகாலட்சுமி தாயின் அருள் உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் பரிபூரணமாக என்னைக்குமே கிடைக்கும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குமே நினைக்கிறோம். நம் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.